நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே 21, 2025 துலாம் ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். துலாம் ராசிக்கு இன்றைக்கு ஒரு சிறப்பான நல்ல நாளாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? உங்களுடைய ராசிநாதன் அப்படிங்கிறவர் மீனத்தில் உச்சம் பெற்று இருக்கிறது மிகப்பெரிய ஒரு மேன்மையை குறிக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. சரிங்களா? உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல சூரிய பகவான் மறைந்து சனி பார்வையில் இருக்கிறது அப்படிங்கிறது தந்தையினுடைய ஆரோக்கியத்திலையும் சில சில கண்டங்கள் போன்ற விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத காட்டுது. சூரியன் எப்பொழுதெல்லாம் 8ஆம் இடத்தில் மறைகிறாரோ அப்போதெல்லாம் தந்தையின் மூலமான சில செலவினங்கள், பொருளாதார ரீதியான செலவினங்கள் ஏற்படணும் அப்படிங்கிறது விதி. தந்தையினுடைய ஆயுள், ஆரோக்கியம் போன்ற விஷயங்களையும் சில சிறப்பான சம்பவங்கள் எதுவும் நடக்காமல் நெகட்டிவான விஷயங்கள் அதிகப்படியாக நடக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தந்தையினுடைய ஆரோக்கியத்திலையும் சொத்து விஷயங்களையும் உங்களுக்கு எச்சரிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாகவும் ஒரு மாதமாகவும் இந்த மாதம் நிச்சயமாகவே இருக்கும். அதே நேரத்தில் 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது அப்படிங்கிறது 8ஆம் அதிபதி, குறிப்பாக 6ஆம் அதிபதி 9ஆம் பாவத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறனால சொத்து விஷயங்களில் பங்காளி தகராறுகள், சகோதர சகோதரிகளுக்கிடையே இருக்கக்கூடிய யுத்தங்கள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கும். அதே நேரத்தில் 2ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனாலையும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய தொழில், ஆசிரியர், ஐடி, குறிப்பாக வங்கி பணி போன்ற விஷயங்களை வேலை செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார உயர்வுகள் இருக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைக்கி நிச்சயமாக இருக்க போகுது. காதல், திருமணம் போன்ற விஷயங்களையும் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையான ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது அப்படிங்கிறது பதவி உயர்வு, பதவி ப்ரொமோஷன் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படக்கூடிய நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். நன்றி.